வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூலை 21 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நேற்று வங்கக்கடலில் ஒடிசாவின் பூரி கரையோரமாக நீடித்துக் கொண்டிருந்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்றைக்கு ஒடிசாவின் பூரி அருகே கரை கடந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக, அதாவது வெல் மார்க் லோ பிரஷரா செயலிழந்து தற்பொழுது அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் செயலிழந்து விட்டது. அதாவது இன்று அதிகாலை கூட வெல்மார்க் லோ பிரஷராக இருந்துச்சு, இப்போ காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி ஒடிசா சத்தீஸ்கர் எல்லை பகுதிகளில் மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நன்றாக நம்முடைய வானிலை அமைப்பை பார்க்கணும். ஆந்திர பிரதேசத்தை ஒட்டி இருந்த பொழுது கேரளா கர்நாடகாவில் கனமழை பொழிவு கொடுத்தது. ஒடிசா சென்ற பொழுது தீவிரம் குறைந்தது. தற்பொழுது அது செயலிழந்து தரையில் நகர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினால பெரிய அளவிலே கேரளா கர்நாடகாவிலே மழை பொழிவை எதிர்பார்க்க முடியாது. ஏற்கனவே தீவிரம் குறையும் என்று சொன்னபடி நீலகிரி மாவட்டத்தில் அவலாஞ்சியில் கூட 2-3 சென்டிமீட்டர் அளவு தான் மழையே பொழிந்திருக்கும். பொழுது விடிந்ததும் தெரியும் எவ்வளோ மழை பொழிந்திருக்குன்னு. ஆனால் 2-3 சென்டிமீட்டருக்குள்ளே தான் மழை பொழிந்திருக்கும். ஆனால் நேற்றைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது அப்பாஜி கவுண்டர் மதியில் மட்டுமே 9 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு அந்த இடத்துல மட்டும். அதாவது பாலக்காட்டு கணவாயோட நுழைவாயில். ஏன் என்று பார்த்தால் அரபிக்கடலிலிருந்து குளிர்காற்று தமிழ்நாட்டின் தரைவெப்பம் நேற்றைக்கு கடுமையாக உயர்ந்தது. தமிழ்நாட்டின் தரைவெப்பம் உயரும் பொழுது வாயில் பகுதியாம் அப்பாஜி கவுண்டர்மதி வாயில்ல வெப்பக்காற்றும் குளிர்காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தி பாலக்காட்டு கணவாயின் நுழைவாயிலேயே அப்பாஜி கவுண்டர்மதியிலேயே மேக உற்பத்தியை ஏற்படுத்தி அங்கேயே கொட்டி தீர்த்து நிறைவடைந்து விட்டது. அருகில கூட மழை இல்லை பெருசா, சாரல் தான் தூரல் தான். ஆனால் அப்பாஜி கவுண்டர்மதி பகலில் ஒரு 5 சென்டிமீட்டரும் அப்புறம் ஒரு 4 சென்டிமீட்டரும் 9 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது கடந்த 24 மணி நேரத்தில். ஆனால் இதெல்லாம் அறிக்கையில் வராது, மழைமானி அங்கே இல்லை. அடுத்தபடியாக பெரும்பாலும் நேற்று முன்தினம் இருந்த வானிலை தலைகீழாக மாறி மழை முற்றிலுமாக நின்றது. மேற்கு தொடர்ச்சி மலையில் வால்பாறையில் கொஞ்சம் இருந்திருக்கும். ஆனால் நீலகிரியில் மிக குறைந்து அது கேரள எல்லையோர வயநாடு பகுதியை ஒட்டியுள்ள கூடலூர் பந்தலூர் போன்ற பகுதிகளில் கொஞ்சம் ஒரு 4 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கும்.
இதை விட கொஞ்சம் கூடுதலாக ஒரு 10 சென்டிமீட்டர் வரைக்கும் வயநாடுலையும் குடகுலையும் இருந்திருக்கும். 25 சென்டிமீட்டருக்கெல்லாம் வாய்ப்பில்லை. இப்பொழுது அந்த நிகழ்வானது உள் மாநிலங்கள் நோக்கி, அதாவது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேச பகுதியை நோக்கி நகர்ந்து, பிறகு வரக்கூடிய நாட்களிலே ராஜஸ்தான் பகுதியை நோக்கி நகர்ந்து, ராஜஸ்தானிலிருந்து பாகிஸ்தான் பகுதியை நோக்கி நகர்ந்து சென்றிடும். இதுதான் வழித்தடமே அதுக்கு எப்போதும். ஆந்திராவில் உருவானாலும் சரி, ஒடிசாவில் உருவானாலும், மேற்கு வங்கத்தில் உருவானாலும், அது வடகிழக்கு மாநிலங்களில் நுழைஞ்சாலும் அது பாகிஸ்தான் போய் தான் தலையெடுக்கும், செயலிழக்கும். இதுதான் ஒவ்வொன்றா நடைபெறும். இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு இதுதான் வானிலை. அதனால பெரிய அளவிலே மழை இல்லை. ஆனால் மகாராஷ்டிரா மற்றும் கோவா, கர்நாடகாவின் மங்களூர் முதல் கடலோர கர்நாடகா, அது கடலோர கர்நாடகாவில் பெய்தா அது வேஸ்ட், அது அப்படியே கடலுக்குள்ள போயிடும். ஆனால் சற்று வடக்கே கிருஷ்ணா கோதாவரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை, லட்சக்கணக்கான கன அடி நீர் கிருஷ்ணாவிலே, கிருஷ்ணா அணையிலிருந்து திறந்துவிடப்படும் அளவிற்கு லட்சக்கணக்கான அடி நீர் பயணித்துக் கொண்டிருக்கிறது ஆந்திர பிரதேசத்தை நோக்கி. அதே போல கோதாவரிலையும் கொட்டி தீர்க்கிறது மழை. மும்பையெல்லாம் போக்குவரத்து பாதிக்கும் அளவிற்கு கடுமையான ஒரு மழை பொழிவு, வெள்ளம் மும்பையில். மகாராஷ்டிராவின் உள்பகுதி எல்லாமே கனமழை பொழிவு. தெலுங்கானா வடக்கு பகுதி, ஒடிசாவின் வடக்கு பகுதி எல்லாம் கொட்டுகிறது மழை. ஆனால் இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர நகர மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தின் இணையும் பகுதி அப்படியே பார்த்தீங்கன்னா குஜராத் வடக்கு பகுதி, ராஜஸ்தான் அதாவது ஜோத்பூர், அப்படியே பாலைவன பகுதியை நோக்கி நகர்ந்து அது பாகிஸ்தான் போயிடும். இதனால தமிழ்நாட்டில் பெய்த மழை தீவிரம் குறையும், அணைகளுக்கு நீர்வரத்து குறையும். ஏற்கனவே மழையில பெய்த மழை தான் தற்பொழுது அணைகளுக்கு வந்து கொண்டிருக்கு. எப்பொழுதுமே இன்னைக்கு பெய்தா 3 நாள் கழிச்சு தான் அணைக்கு வரும். ஆக நேற்று முன்தினம் பெய்தது இன்றைக்கு அணைகளுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனா ஒன்று, கபினி அணைக்கு நீர் தரக்கூடிய வயநாட்டில் மழை குறைஞ்சிருக்கிற காரணத்தினால கபினி அணை 19.5 டிஎம்சிக்கு 17.5 டிஎம்சி தான் இருப்பு இருக்கு. அதனால நிரப்பும் முயற்சியில் இருப்பார்கள். இருந்தாலும் ஒரு 5000 தேக்கினாலே 3 நாள்ல நிரம்பிடும். அவங்களுக்கு தேவை 2 டிஎம்சி தான் தேவை. 5000 தேக்கினாலே 2 நாள்ல நிரம்பிடும். இருந்தாலும் அங்கிருந்து ஒரு 25,000 கனஅடிக்கு குறையாமல் 2-3 நாளைக்கு தண்ணி வந்துட்டு இருக்கும் மேட்டூருக்கு. அதே போல கேஆர்எஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஹேரங்கி அணை நிரம்பி 26,000, அது வந்து கொஞ்சம் வடக்கு இருக்கிற காரணத்தினால ஹேரங்கி அணை நிரம்பி 26,000 கனஅடி கேஆர்எஸ்க்கு வருது. ஹேமாவதி அணை நிரம்பும் தருவாய்க்கு வந்துட்டு 35 டிஎம்சி ஆயிட்டு இன்னும் 2 டிஎம்சி வந்தால் நிரம்பிடும். அணைக்குள்ளார 35,000 30,000 கனஅடி வந்துட்டு இருக்கு. அதனால அங்கிருந்து ஒரு 30,000 கனஅடி திறக்க வாய்ப்பு இருக்கு. இதனால கேஆர்எஸ் அணை 49க்கு 44 ஆயிருக்கு. இப்போ 49க்கு 44 டிஎம்சி ஆயிருக்கு. இன்னும் ஒரு 5 டிஎம்சி தான் தேவை. இப்போ வரக்கூடிய இந்த ஹேமாவதி ஹேரங்கி அணையை வச்சு 5 டிஎம்சி 2 நாளில் பெற்றுடும். 2 நாளில் கேஆர்எஸ் இன்றைக்கோ நாளைக்கோ கேஆர்எஸ் நிரம்பிடும். நாளைக்கு கண்டிப்பாக நிரம்பிடும், நாளை மறுநாள் உறுதியாக நிரம்பிவிடும். ஆக 2 நாளில் கேஆர்எஸ் நிரம்பினாலும் தொடர் மழை பொழிவு இல்லாத காரணத்தினால நிரம்பி உபரி நீர் திறப்பு என்பது குறையும். உபரி நீர் வரத்து, அதாவது கேட்ச்மெண்ட் ஏரியாவில் பெய்கிற மழைப்பொழிவு குறையிற காரணத்தினால கேஆர்எஸ், ஹேரங்கி, ஹேமாவதி, கபினி எல்லாம் நிரம்பி அளவில் குறைவாக தண்ணி, இப்போ வர்ற அளவு இல்லாமல் குறைவாக தண்ணி ஒரு 25,000 கனஅடி வீதம் தொடர்ந்து சீராக வந்து கொண்டே இருக்கும். 25,000. ஆனால் இப்போ வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த 35,000 45,000 கனஅடி என்பது வந்து கொண்டே இருக்கும். நம்ம 45,000 என்பது 35,000 குறைந்து 25,000 வந்து கொண்டே இருக்கும். தினசரி 2 டிஎம்சி வரும். ஆக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாளைக்குள்ள 30 டிஎம்சியை எட்டிடும் மேட்டூர். கண்டிப்பாக 30 டிஎம்சியை தொட்டுரும் நாளைக்குள்ள. அதுக்கப்புறம் தினம் 2 டிஎம்சி. அப்போ 50 டிஎம்சிக்கு எத்தனை நாள் வேணும்? ஒரு 20 நாள். 50 டிஎம்சிக்கு 20 நாள், 10 நாள் வேணும், மன்னிக்கவும் 10 நாள் வேணும் தினம் 2 டிஎம்சினா. ஆகையின் காரணமாக ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் 3 அல்லது ஆகஸ்ட் 8ஆம் தேதிக்குள்ளர 50 டிஎம்சியை மேட்டூர் அடையும். அதில் மாற்றம் இருக்காது. கர்நாடகாவில் மழைப்பொழிவு தீவிரம் குறைகிற காரணத்தினால தென்மேற்கு பருவமழை குஜராத் மகாராஷ்டிரா பக்கம் திரும்பும் என்பதனால, நிகழ்வு பாகிஸ்தான் பகுதியை நோக்கி நகரும் என்பதனால வடக்கு அரபிக்கடல் பகுதி, அதாவது பாகிஸ்தானை ஒட்டிய குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி கோவாவுக்கு வடக்கே தான் மழைப்பொழிவு இருக்கும் வரக்கூடிய நாட்களில். அதுவும் செயலிழந்து விடும் என்பதனால அதுவும் தீவிரம் குறையும். ஆகையின் காரணமாக பெரிய அளவிலே மழை உடனடியாக கிடைக்க வாய்ப்பில்லை. ஆனால் சீரான மழை ஒரு 2 டிஎம்சி அளவிலே மேட்டூருக்கு கிடைக்கும் அளவிற்கு கர்நாடக அணையில் நீர்வரத்து இருக்கும் கர்நாடக அணையிலிருந்து. இதுதான் சுருக்கமாக சொல்லப்போனால். அது ஏரங்கி ஹேமாவதி இதெல்லாம் போட்டு உங்களுக்கு குழப்பம் புரியாது. இருந்தாலும் மேட்டூருக்கு 2 டிஎம்சி வந்துட்டு இருக்கோம். இந்த 2 டிஎம்சி என்பது 10 நாளில் ஒரு 20 டிஎம்சி கிடைக்கும். இன்றைக்கு நாளைக்கு 30 டிஎம்சியை மேட்டூர் உயரும். ஆக அடுத்த 10 நாளில் ஆடிப்பெருக்கு அல்லது ஆகஸ்ட் 5ஆம் தேதி 10 8ஆம் தேதிக்குள்ளர 50 டிஎம்சி திறப்பதற்கு தேவையான நீர் கிடைத்துவிடும். அதுக்கப்புறமும் 2 டிஎம்சி வந்துட்டே இருக்கும். அப்புறம் ஆகஸ்ட் முதல் வாரத்தில், ரெண்டாவது வாரத்தில், மூணாவது வாரத்தில் தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைய போகுது. அப்புறம் நீர்வரத்து கூடும். கர்நாடக அணை நிரம்பிவிட்ட காரணத்தினால இனிமேல் மழை பெய்தால் தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறந்து விட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் முதல் வாரம், ரெண்டாவது வாரம்னா நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. அடுத்தபடியே தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு பிற மாவட்டங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்த காரணத்தினால தமிழ்நாட்டில் மேகமூட்டமான வானிலையும் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறலுமாக இருந்து கொண்டிருந்தது. தூறல் சாரலுமாக இருந்துச்சு. இப்போ தென்மேற்கு பருவக்காற்றோட வழித்தடம் மாறி இருக்கிற காரணத்தினால, மாறிக்கொண்டிருக்கிற காரணத்தினால அந்த ஈரப்பதமிக்க கூடுதல் காற்று தமிழ்நாட்டில் நுழையாத காரணத்தினால வெயில் அதிகரிக்கும்.
இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்திலேயே இந்த பொழுது விடிய போகிற நேரத்திலேயே வெயில் வந்துருங்க இன்னைக்கு. அது ஒரு பாருங்க, இன்றைக்கு அதாவது நீலகிரி மாவட்டத்தில் மழை பெய்தாலும் கொஞ்சம் இடைவெளி கேட்டார்கள். அதே போல பொள்ளாச்சி பகுதிகளிலையும் பூச்சி விரட்டி அடிப்பதற்கு தொடர்ந்து மேகமூட்டமாக இருந்த காரணத்தினால பயிர்களுக்கெல்லாம் பூச்சி தாக்குதல் வந்து விட்டது. நீலகிரிலையும் ஈஸியாக பூச்சி தாக்குதல் வந்து விட்டது. இதற்கு ஒரு இடைவெளி எதிர்பார்த்திருந்தார்கள், அந்த இடைவெளி கிடைத்து விட்டது. இன்றைக்கே பொழுது விடிந்ததும் வெயில் வந்துவிடுங்க நீலகிரியில. கேட்கவே வேண்டாம், பொள்ளாச்சி பகுதியெல்லாம் வெயில் வந்துடும் இன்றைக்கு. தமிழ்நாட்டிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இன்றைக்கு வெயில் வந்துடும். வெயில் வந்தாலும் நிகழ்வு இருக்கிற காரணத்தினால திடீரென்று ஒரு சாரல் வரும், மேகம் கடுமேகம் திரளும். வெயில் வந்து அந்த வெயில்னால கிடைக்கக்கூடிய வெப்பத்தால தான் அந்த நீர் ஆவியானது குளிர்விக்கப்பட்டு மழை மேகங்களாக மாறி அது மழைப்பொழிவை ஏற்படுத்தலாம். திடீரென்று ஒரு சில இடங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலையில சாரலோ, மேற்கு தொடர்ச்சி கணவாய் பகுதிகள் காற்று பகுதிகளில் சாரலோ இருக்கும். அது நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் சாரல் இருக்கலாம். திடீரென்று சிறிது நேரம் இருக்குமே தவிர பெரிய அளவில் இருக்காது. அப்பாஜி கவுண்டர் மதியில் இன்றைக்கும் பகலில் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் வெயில் இருக்கும், கேரளாவில் மேகமூட்டம் இருக்கும். ரெண்டு காற்று இணைவும் அப்பாஜி கவுண்டர் பகுதியில் சந்தித்து இன்றைக்கும் ஒரு 2-3 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்பாஜி கவுண்டர் பகுதியில் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் லேசான மழை இருக்கும், மில்லிமீட்டர் சென்டிமீட்டருக்குள்ளே 1 சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கும் ஆங்காங்கே, அதுதான் மழைப்பொழிவு. இந்த காற்று லேசாகி மேலெழுந்து கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாலை இரவிலே லேசான ஒரு நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு தேதி 21ஆக இருந்தாலும் 24ஆம் தேதியிலிருந்து கண்டிப்பாக வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே நனைக்கும் மழை லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் 26ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே நனைக்கும் மழை லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். 28, 29, 30, 31ஆம் தேதி தமிழ்நாட்டிலே கொஞ்சம் கூடுதல் பரப்பில் லேசான மிதமானது முதல் சற்று கனமழை வரை இருக்கும். காரணம் 26ஆம் தேதி 25ஆம் தேதியிலிருந்து வளிமண்டலத்தில் ஒடிசா கடலோரம் மேற்கு வங்கத்தை ஒட்டிய வங்கக்கடலோட வடக்கு வட மேற்கு வடகிழக்கு பகுதியில் இடைக்கும் பகுதியில் வடக்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல சுழற்சி ஏற்பட்டு தென்மேற்கு பருவக்காற்றை லேசாக இருக்க இருக்கிறது. இந்த லேசாக இருக்கிற காரணத்தினால கேரளாவில் லேசான மழையும் மேற்கு தொடர்ச்சி மலையில் இடிமழை, அதாவது வெப்பசலன மழை போல ஒரு வெயிலுக்கிடையே ஒரு மழை பொழிவும், தமிழ்நாட்டில் வெயிலுக்கு பின் மாலை இரவு லேசான மழை, மிதமான மழை, நனைக்கும் மழை என்று சற்று கனமழை என்று கூட ஒரு சில இடங்களில் இருக்கலாம். 26ஆம் தேதிக்கு மேலே மாத இறுதியில் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே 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 டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம்னா சிவகங்கை ஒட்டிய பகுதி, காற்று பகுதியை தவிர்த்து இங்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே திண்டுக்கல் மற்றும் கரூர், நாமக்கல், சேலம், திருப்பூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே என்று காற்று பகுதி கூட லேசான மழை, தூறல் மழை, நனைக்கும் மழைகள் இந்த தாராபுரம், திண்டுக்கல், கரூர் இந்த பகுதிகளுக்கு கூட வரக்கூடிய 28, 29, 30ஆம் தேதிகளில் மழை இருக்கலாம் என்பதையும், தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டும் பெய்த மழை அங்கே தீவிரம் குறைந்து மாத இறுதி நாட்களில் தமிழ்நாட்டின் உள்பகுதிகளிலையும் பெய்ய இருக்கிறது என்பதையும், ஆகஸ்ட் செப்டம்பரில் தென்மேற்கு பருவமழையும் இருக்கும், காற்று சுழற்சி மழையும் இருக்கும் என்பதையும் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் பருவமழை இருக்கும் என்பதையும், அது தென்மேற்கு பருவமழை இருக்குமா, அக்டோபர் 20க்கு மேல் வடகிழக்கு பருவமழை தொடங்கி வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பான மழை இருக்கிறது என்பதையும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். கடலோரம் ப்ளஸ் ப்ளஸ் உள்ளே ப்ளஸ் என்றும் சொல்லியிருக்கிறோம். இதையெல்லாம் நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.